ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய வணக்கங்கள்.
12 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கும் guru vakra peyarchi. 119 நாட்கள் பின்னோக்கி சுழலும் குரு பகவான். நவ கிரகங்களில் முழு சுப கிரகமான குரு பகவான் 2024ஆம் ஆண்டு மே 1ஆம் தேதியிலிருந்து ரிஷபராசியில் சஞ்சரித்து வருகிறார். ஒவ்வொரு ஆண்டும் சில கிரகங்கள் வக்ரமடையும். அந்த வகையில் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி குரு பகவான் ரிஷபராசியில் வக்ரமடைகிறார். இதன் தாக்கம் என்ன, guru vakra peyarchi என்றால் என்ன, எத்தனை நாட்கள் நீடிக்கும் என்று பார்க்கலாம். குரு பகவான் இந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி புதன்கிழமை ரிஷபராசியில் வக்ரமாகி பின்னோக்கி செல்வார். பிப்ரவரி 4, 2025ஆம் ஆண்டு வரை இந்த நிலை நீடிக்கும். வக்ரம் என்பது நேராக செல்லக்கூடிய ஒரு கிரகம் பின்னோக்கி செல்வதை குறிக்கும். ரிஷபராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் அடுத்து மிதுன ராசிக்கு செல்லாமல் பின்னோக்கி ரிஷபத்தில் ரோகிணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரத்தில் சுழல்வது குரு வக்ர பெயர்ச்சியை குறிக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் குரு வக்ர பெயர்ச்சி கணிசமான தாக்கங்களை, நல்ல பலன்களை அல்லது தடைகளை ஏற்படுத்தலாம். ஆனால் பொதுவாக குரு வக்ரம் அடைவது என்பது சுப காரிய தடை, விரிவாக்கம், வளர்ச்சி போன்றவற்றில் பாதிப்பு ஏற்படும். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி எந்த ராசிகளுக்கு நற்பலன்களை தந்ததோ, அதிர்ஷ்டமான பெயர்ச்சியாக இருந்ததோ அந்த ராசிகள் குரு வக்ரமாகும் 4 மாத காலத்தில் குறைவான அளவு நற்பலன்களை பெறுவார்கள். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்களில் எந்த ராசிகளில் குரு பகவான் எதிர்மறையான தாக்கம் ஏற்படுத்தினாரோ அந்த ராசிகளுக்கு வரும் 4 மாதம் அமோகமான பலன்கள் கிடைக்கும். அக்டோபர் 9 முதல் குரு வக்ர பெயர்ச்சி தொடங்குகிறது. நவம்பர் 15 வரை சனி வக்ர பெயர்ச்சி நீடிக்கிறது. கிட்டத்தட்ட 40 நாட்கள் 2 முக்கியமான கிரகங்கள் வக்கிரமாக சஞ்சரிக்கிறது. இது ஒரு சில ராசிகளுக்கு அபரிமிதமான நற்பலன்களை, அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கும். பொதுவாக குரு பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடங்கள் சுப பலன்களை பெறும். குரு பகவான் ரிஷபராசியில் இருந்து 5ஆம் பார்வையாக கன்னி ராசியையும், 7ஆம் பார்வையாக விருச்சிக ராசியையும், 9ஆம் பார்வையாக மகர ராசியையும் பார்க்கிறார். வக்கரமடைந்த குரு பார்வையால் சில ராசிக்காரர்கள் ராஜாதி ராஜ யோகம் பெறப்போகின்றனர். இனி இந்த வக்ர பெயர்ச்சியால் உங்கள் ராசிக்கான சுப பலன் என்ன என்பதனையும், அசுப பலன் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வழிபட வேண்டிய தெய்வம் யார் என்பதனை பற்றியும் விரிவாக காண்போம். உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். கடகராசி அன்பர்களே, லாபஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரமடையப் போகிறார். புதிய பதவிகள் தேடி வரும். நீண்ட நாள் கனவுகள் பூர்த்தியாகும். திருமணமாகியும் நீண்ட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நல்ல செய்தி தேடி வரும். நல்ல வேலைக்கு முயற்சி செய்யலாம். கைமேல் பலன் கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் தலைமை பொறுப்பு தேடி வரும். தடைப்பட்ட திருமணம் நடக்கும். குலதெய்வ அனுகிரகம் கைகூடி வரும்.
உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த தொய்வு நிலை படிப்படியாக குறையும். சிலருக்கு சகோதர வகையில் கூட உதவிகள் அனுகூலங்கள் கிடைக்கப்பெறும். பிள்ளைகள் வழியில் நல்ல தகவல்கள் வந்து சேரும். திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்லபடியாக நடந்தேறும். இதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். சிலர் விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு உண்டாகும். எனினும் வெளியிடங்களில் உண்ணும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். புதிய வீடு வாகனம் வாங்கி மகிழ்வீர்கள். சிலருக்கு புதிய சொத்துக்கள் சேரும். பலர் தங்கள் உழைப்பினால் ஒரு நல்ல உன்னதமான நிலையை அடைவார்கள். மொத்தத்தில் பொருளாதாரம் நல்ல விதத்தில் மேம்படும். எனினும் சனியின் தாக்கம் சாதகமாக இல்லாத காரணத்தால் ஆயுதம், மின்சாரம், இயந்திரம் இவற்றை கவனமுடன் பயன்படுத்துவது நல்லது. உயரமான இடங்களுக்கு செல்லும் சமயத்தில் அலட்சியம் வேண்டாம். குடும்பத்தை விட்டு பிரிந்து போன அன்பர்கள் மீண்டும் வந்து குடும்பத்துடன் இணைவார்கள். உத்தியோகத்தில் இருந்து வந்த தொய்வு நிலை படிப்படியாக குறையும். மேல் அதிகாரிகள் உங்களை மதிப்பார்கள். சக ஊழியருடன் இருந்து வந்த பனிப்போர் ஒரு நல்ல முடிவுக்கு வரும். சிலருக்கு இதுநாள் வரையில் இழுத்து அடித்து கொண்டு இருந்த வழக்குகள் ஒரு நல்ல முடிவுக்கு வரும். பூர்வீக சொத்து விஷயங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் கூட சுமூகமாக தீரும். சிலருக்கு வேறு ஒரு நல்ல வேலை கூட கிடைக்கப்பெறும். புதிதாக வேலை தேடும் அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்லதொரு திருப்பம் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. தொழில் அல்லது வியாபாரத்தில் இருந்து வந்த கெடுபிடிகள் முடிவுக்கு வரும். சிலருக்கு தொழில் கடன்கள் அடைபடும். சிலருக்கு நல்ல கூட்டாளிகள் அமைவார்கள். சிலர் புதிய கிளைகளை தொடங்க வழிவகை பிறக்கும். சிலர் வெளிநாடுகளில் கூட தொழிலை விரிவுபடுத்தி மகிழ்ச்சி காண்பீர்கள். மொத்தத்தில் தொழில் அல்லது வியாபார ரீதியாக பெரும்பாலும் நல்ல பலன்கள் தான் உங்களுக்கு ஏற்படும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த தொய்வு நிலை படிப்படியாக குறையும். சிலர் கொடுத்த கடனை சாமர்த்தியமாக பேசி வசூல் செய்வார்கள். அரசியல்வாதிகள் தலைமைக்கு நெருக்கமாவீர்கள். மேடை பேச்சுகளில் கூட மக்களை கவர்வீர்கள். சிலருக்கு புதிய பதவிகள் அல்லது பொறுப்புகள் தலைமையால் வழங்கப்படும். உங்களை ஓரம் கட்டியவர்கள் ஒதுங்குவார்கள் அல்லது ஒதுக்கப்படுவார்கள். அதனால் உற்சாகமாக இருந்து கொள்ளுங்கள். எனினும் சனியின் சஞ்சாரம் சாதகமாக இல்லாத காரணத்தால் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். விவசாயிகள், கோழிப்பண்ணை விவசாயிகள் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி ஏனைய விவசாயிகளுக்கு பெரும்பாலும் நல்ல பலன்கள் தான் ஏற்படும். கலைஞர்களை தேடி புதிய வாய்ப்புகள் வரும். சிலர் வெளிநாட்டுக்கு சென்று தங்களது கலை நிகழ்ச்சிகளை வெற்றிகரமாக செய்து நல்ல வருமானம் பார்க்க வாய்ப்புண்டு. சிறிய கலைஞர்களுக்கு கூட தங்களது திறமையை காட்ட நல்ல வாய்ப்புகள் வர இடம் உண்டு. பெண்களை பொறுத்தவரையில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நன்மை தரும். சிலருக்கு அரசு வகையில் நன்மை உண்டு. சிலருக்கு அரசு வேலை கூட கிடைக்க இடம் உண்டு.
கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்தாலும் அதனால் ஒற்றுமை குறையாது. அதனால் கவலைப்பட வேண்டாம். தேவையில்லாத காதல் விவகாரங்கள் தேடி வரலாம். அதனை பொருட்படுத்தாமல் சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறுங்கள். மாணவ மாணவியர்கள் சற்று முயற்சி செய்து படித்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். சிலருக்கு போட்டிகளில் விருதுகள் கூட கிடைக்கப்பெறும். சிலர் வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று படிக்கவும் நேரலாம். வியாழக்கிழமைகளில் சிவபெருமானையும் குரு பகவானையும் தரிசிப்பது நன்மையை தரும். சிறப்பு தொகுப்பு. இனி வரவே வராது என நினைத்த பணம் திரும்பி வருவதற்கு இதை மட்டும் செய்தால் போதும். நாம் கஷ்டப்பட்டு சேர்த்த அல்லது சம்பாதித்த பணத்தை யாரையாவது நம்பியோ அல்லது அவர்களுக்கு உதவி செய்வதற்காகவோ கொடுத்து ஏமாந்து இருக்கலாம். அப்படி இழந்த பணத்தை திரும்ப இனி வரவே வராது என நினைத்த பணத்தை கூட சில எளிய தாந்திரீக பரிகாரங்களை முறையாக செய்தால் திரும்ப பெற முடியும். இழந்த சொத்து, இழந்த பணம் மற்றும் நகை ஆகியவற்றை திரும்ப வீடு தேடி வர வைப்பதற்கான எளிய பரிகார முறைகள் பற்றி இங்கே தெரிந்து கொள்வோம். இந்த இரண்டு முறைகளில் எந்த முறை நமக்கு எளிமையானதோ அதை செய்து பயன்பெறலாம். வாங்கிய பணத்தை திருப்பி கொடுக்க முடியாமல் கடன் தொல்லையால் அவதிப்படுபவரைப் போல் பணத்தை கொடுத்துவிட்டு அதை திரும்பி வாங்க முடியாமல் தவிப்பவர்கள் அதிகம் இருக்கத்தான் செய்கிறார்கள். யாராவது அவசரம் என பண உதவி கேட்கும்போது நட்பின் அடிப்படையிலோ அல்லது இருக்கப்பட்ட சிலர் பணம் கொடுத்திருப்பார்கள். ஆனால் பணம் வாங்கிய நபரோ அந்த பணத்தை திருப்பி தராமல் இழுத்தடிக்கலாம். பணம் தர வேண்டிய நபருக்கு சூழ்நிலை காரணமாக பணம் வராமல் உங்களுக்கு திருப்பி தர முடியாமல் இருக்கலாம். அல்லது அந்த நபர் பணத்தை திருப்பி தரும் எண்ணமே இல்லாமல் இருக்கலாம். நீங்களும் பல முறை பணத்தை கேட்டு சலித்துவிட்டு இனி அந்த பணம் நமக்கு வரவே வராது என நினைத்து பணத்தை திருப்பி வாங்குவதற்கான முயற்சியை கூட கைவிட்டிருக்கலாம். இப்படி கொடுத்த பணம் திரும்பி வரவே வராது என நினைத்த பணத்தை உங்களிடம் பணம் வாங்கிய நபரே மனம் மாறி அவராக வந்து உங்களிடம் திருப்பி தருவதற்கு சில எளிய முறைகளை வீட்டிலேயே செய்தால் போதும். பரிகாரம் 1. கற்பூரம் ஒன்றை ஏற்றி அது எரியும் சுடரின் மீது இரும்பு கலந்த ஏதாவது ஒரு தட்டினை காட்ட வேண்டும். இப்படி காட்டும் போது அந்த தட்டில் கரிப்படலம் ஒன்று உருவாகும். இந்த கரியை உங்களின் வலதுபுற நடுவிரலில் எடுத்து ஒரு தெளிவான வெள்ளை காகிதத்தில் உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டிய நபரின் பெயரை எழுதி கொள்ளுங்கள். பிறகு அந்த பேப்பரை சிறியதாக மடித்து உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டிய அந்த நபரின் முகத்தை மனதில் நினைத்து கொண்டு அவர் உங்களுக்கு பணம் கொடுத்து விட்டதாகவும் உங்களுக்கு வரவேண்டிய பணம் அனைத்தும் வந்துவிட்டதாகவும் நினைத்து கொள்ளுங்கள். அந்த நபரின் பெயர் எழுதிய காகிதத்தை வீட்டின் பூஜை அறையில் வைத்து விடுங்கள். பிறகு அதை ஆற்றில் போட்டு விடலாம். பரிகாரம் 2. ஒரு சிறிய கிண்ணத்தில் மஞ்சளை தண்ணீர் கரைத்து எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு குச்சியால் அந்த மஞ்சளை தொட்டு வெள்ளை காகிதத்தில் பணம் தர வேண்டிய நபரின் பெயரை எழுதி கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ கார்த்த வீர்யாஜுனாய நமக என்ற மந்திரத்தை 27 முறை சொல்லி பணம் கொடுக்க வேண்டிய நபர் உங்களுக்கு தர வேண்டிய பணம் அனைத்தையும் கொடுத்து விட்டதாக நினைத்து வேண்டிக் கொண்டு அந்த காகிதத்தை சுற்றி வெள்ளை நூலால் கட்டிவிட வேண்டும். பிறகு அந்த காகிதத்தை ஆற்றிலோ கடலிலோ போட்டுவிட வேண்டும். இந்த இரண்டு முறைகளில் யாருக்கு எது வசதியோ அந்த முறையில் பரிகாரத்தை செய்யலாம். ஏதாவது ஒரு முறையை பின்பற்றினால் போதும். இரண்டு முறைகளிலும் செய்ய வேண்டியது கிடையாது. இந்த பரிகாரத்தை தெற்கு நோக்கி அமர்ந்து செய்ய வேண்டும். இந்த பரிகாரத்தை நம்பிக்கையுடன் தொடர்ந்து செய்து வந்தால் கண்டிப்பாக வராது என நினைத்த பணம் விரைவில் உங்களின் வீடு தேடி வரும்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.